முஸ்லிம் விளக்க கூட்ட அமைப்பினருக்கு எனது வணக்கங்கள். என் பெயர் உதயகுமார், காரைக்குடி. Islam த்தில் சுன்னத் என்பது மிக அவசியமா? இதை முன்னிறுத்து கிறிஸ்துவ மதத்தில் ஞானஸ்தானம் பெறுவது போன்ற முஸ்லிம் மதத்தில் சுன்னத் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதையே ஒரு காரணமாக கொண்டு எனது நண்பர் ஒருவர் சவுதி அரேபியாவில் வேலை பார்த்தார். அவர் அங்கு மதம் மாறச் சொல்லி சுன்னத்து செய்து கொண்டால் இங்கு உங்களது வாழ்க்கை தொடரலாம், அல்லது நீங்கள் இப்பொழுதே இந்த நாட்டை விட்டு உங்கள் வேலையை விட்டு சென்று விடுங்கள் என்று அங்கே வற்புறுத்தினார்கள். அதனால் அவர் வந்து இந்து மதத்தில் கொஞ்சம் தீவிர பற்று உள்ளவர். அதனால் எனக்கு வேலை கூட வேண்டாங்க, நான் இந்துவாகவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு. ஆகவே இந்து மதம் இந்து மதத்தில் உள்ள ஒரு பற்றுதல் போல முஸ்லிம் மதத்தில் சுன்னத் என்பது மிக முக்கியமான ஒன்றா? இதற்கு விளக்கம் தேவை.
சரி, அதாவது இந்த சுன்னத்துன்னு பண்றாங்க இல்லையா, முஸ்லிம்கள் செய்யறாங்க. இது வந்து சுன்னத்துன்னு அது பேரு, சுன்னத்துன்னு அது சொல்லிக்கிறாங்க. சுன்னத்துன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சுன்னத்து என்று சொன்னால் விரும்பினால் செய்தால் அது நன்மை, செய்ய தவறினால் குற்றம் இல்லை. சுன்னத்துங்கிற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். சுன்னத்து என்ற வார்த்தைக்கே மீனிங் என்னன்னு கேட்டா, விரும்பி செய்தார்களேயானால் அதிகமான நன்மை, செய்ய தவறிவிட்டார்களேயானால் அந்த நன்மையை அவர்கள் இழப்பார்கள், அவ்வளவுதானே தவிர பாவம் இல்லை. கடமைன்னு ஒண்ணு இருக்குது Islam த்துல, அதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும், செய்யாட்டி குற்றம். கடமை பர்ல்னு சொல்லுவாங்க நம்ம முஸ்லிம்கள். அதுக்கு அடுத்த ரேஞ்சில் உள்ளது சுன்னத். இப்படி சுன்னத்தான காரியங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. இப்ப நகம் வெட்டுவது என்பது சுன்னத்தும் நபி வழி. சுன்னத்துனா நபி வழி, செய்தால் நல்லது, செய்யாட்டி நீ உனக்கு உனக்கு நீ கேடு விளை வச்சுக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சுன்னத்து என்றதுக்கு பெயர் சூட்டினதுல இருந்த அது கொள்கையை ஏத்துக்கிற மாதிரி தொழுகை மாதிரி கம்பல்சரியான ஒரு நடவடிக்கை இல்லை. இது நீ முதல் விளங்கிக்கணும். அது விரும்பத்தக்க ஒரு நடவடிக்கை. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஆண்களும் செய்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய மருத்துவ உலகம் இன்னைக்கு வந்து சிபாரிசு பண்ணுது. ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் இன்றைக்கு எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. முஸ்லிம்கள் மாத்திரம் இல்லாம முஸ்லிம் அல்லாதவர்களும் செய்யறாங்க. ஏன் செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த சுன்னத்து செய்யப்படாமல் இருக்கும் பொழுது அந்த தோல் மூடி இருக்கக்கூடிய நேரத்துல சிறுநீர் விந்து அதெல்லாம் அந்த இடத்துல தங்கும். தங்குறதுனால பலவிதமான கிருமிகள்லாம் உண்டாகி நோய்கள் உண்டாகி பாலியல் நோயெல்லாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிறந்த உடனே அதை வந்து சுன்னத்து பண்ணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு ஆய்வு பண்ணி எய்ட்ஸை தடுப்பதில் கூட இந்த சுன்னத்து செய்வது முக்கியமான பங்காற்றுகிறதுன்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்ப அதனால சுன்னத்து செய்யும் பொழுது அது எதுவும் தேங்கி கிடப்பது கிடையாது. அதாவது மனிதனுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு உள்ள இருக்குன்னு வைங்க, உள்ள இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே கேள்வி கிடையாது. எல்லாருடைய உடம்பு உள்ளேயும் சிறுநீர் இருக்கு. இப்ப நீங்க சிறுநீர் கழிச்சிட்டு வந்தாலும் உங்க உடம்புக்குள்ள கொஞ்சம் சிறுநீர் இப்ப மிச்சம் இருக்குது. எல்லாருடைய உடம்பு உள்ளேயும் கொஞ்சம் மலம் இருக்குது. உள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு காரியம் செய்யாது, உள்ள இருக்கும், அவ்வளவுதான். எப்ப வெளியே வந்து ஒட்டிக்கிருச்சோ அப்ப அதனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். வெளியே வந்த பிறகுதான் அதனுடைய கிருமிகள்லாம் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப சிறுநீர் என்பது உள்ளே இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் செய்யாது. வெளியேறி வெளியே முழுசா போகாம அந்த தோல் பகுதி உள்ள கொஞ்சம் தேங்கி இருக்குன்னு வைங்க, அப்ப அதனுடைய வேலைகள்லாம் காட்ட ஆரம்பிக்கும். புழு, கிருமி, விந்து எல்லாம் தேங்கி போயிடும். அப்படின்னு சொல்லி அது ஒரு நல்ல ஒரு காரியம், எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு மேற்கத்திய உலகம் நாகரிகம் எவ்வளவு வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தினபூமி பத்திரிகையில மருத்துவ உலகம்னு ஒண்ணு போடுவான். அதுல சொல்றான், அந்த பாலியல் நோய் இருக்குல்ல, வெட்ட, இந்த பாலியல் என்ன சொல்லுவாங்க, பாலியல் நோய்க்கு என்ன வீடியாது, அந்த வீடின்னு சொல்லக்கூடிய பாலியல் நோய் முஸ்லிம்களுக்கு வராது. அவன் சொல்றான், அந்த முஸ்லீம் மருத்துவர் இல்ல, அவர் அவங்க சுண்ணத்து செஞ்சிடறதுனால இந்த அசுத்தங்கள்லாம் தேங்குவது கிடையாது, அந்த நோய்கள் வருவதற்கு சாத்தியம் குறைவு, அது முஸ்லிம்கள் செய்வது போல சுண்ணத்து செய்வது நல்லதுன்னு அவர் சொல்றார். ஒரு மூலிகை மருத்துவர். அது நல்ல ஒரு எல்லாரும் ஆரோக்கியமானதா இருந்தா எடுத்துக்கிற வேண்டியதானுங்க. எது நல்லதா இருக்குதோ ஆபிரகாம் காலத்திலிருந்து ஆதி காலத்திலிருந்து அது வருதுன்னு Islam நம்புது. அதான் அதுல உள்ள விஷயம், கட்டாயம் கிடையாது. இன்னொரு தகவல், சுண்ணத்து செய்ய மாட்டேங்கிறதுனால அரபு நடந்து விரட்டி விட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து எந்த அளவுக்கு உண்மை எனக்கு சொல்ல முடியும். ஏன்னு கேளுங்களேன், இன்றைக்கு சவுதி அரேபியாவிலையும் மற்ற அரபு நாடுகள்லையும் முஸ்லீம்களை விட இந்து சகோதரர் அதிகமாக வேலை பார்க்கறாங்க. விரட்டி விட்ட மாதிரி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை இந்து சகோதரர்கள் வேலையை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சுண்ணத்து பண்ணாதனால விரட்டி விட்டாங்கன்னு ஒரு தகவல், ஒரு தவறான தகவல் யாரோ கொடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது எழுபது சதவீதம் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் தான் அரபு நாட்டில் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் கம்மியா தான் இருக்கிறாங்க, விரட்டி விடப்படல. அது ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறேன். கேளு கேளுங்க, நல்லா கேளுங்க.
என் பெயர் ப்ரொஃபசர் ஹரிஹர் சர்மா. அழகப்பா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்து பேர் ப்ரொஃபசர் ஹரிஹர் சர்மா மிசல் அழகப்பா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனவன். இப்ப இது கேள்வி அல்ல, இதற்கு மேடையில் இருப்பவர் கூறியதற்கு சப்போர்ட்டாக சில வாக்கியங்கள். சம்ஸ்கிருதத்திலே ஒரு வார்த்தை உண்டு, ஆனோ பத்ரா ஆனோ பத்ரா ருத்தவோ யந்து விஸ்வதா. Let all noble thoughts come and reach me from all directions. எல்லா நல்ல எண்ணங்களும் நல்ல காரியங்களும் இந்த பத்து திசையிலிருந்தும் என்னை வந்து அடையட்டும் என கூறப்பட்டது. அவர் சொன்னது மாதிரி அந்த லிங்கத்தின் மேல் அந்த தோல் மூடியிருக்கும் காரணத்தால் சிறுநீர் அதிலே தங்கி அல்லது சேர்க்கையின் பொழுது இந்திரியமும் அதில் தங்கி இல்லாத பெரிய வியாதிகளை கண்டிப்பாகவே அது உண்டாக்கும்.
முஸ்லீம் நாட்டிலே அவர்கள் மறுத்தார்களே என்றால் அவர்கள் மறுத்தது உண்மை, மறுக்காமல் இருக்கலாம் என சப்பை கட்டு கட்டுவது சரியல்ல. ஏனென்றால் இவனால் அந்த வியாதி பரவ வேண்டாம் என்ற எண்ணத்தினால் நீ கண்டிப்பாக அதை செய்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆதலால் யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் தூய்க்க என்பது போல் நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேயானால் மற்றவனிடமிருந்து எனக்கு வியாதி வரக்கூடாது என்ற எண்ணத்திலே அவர்கள் செய்திருக்கிறார் என்று நாம் நோக்க வேண்டுமே என்று, அது இல்லாமல் அதற்கு வரவேற்கத்தக்கவைகளை வரவேற்க வேண்டும், ஒதுக்க வேண்டியவைகளை ஒதுக்க வேண்டும். அதனால அவர்கள் செய்தது நூற்றுக்கு நூறு உண்மை என்று நான் கருதுகிறேன் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கிறேன்.
ஆமா நன்றி.
நன்றி நன்றி. இந்த ஒத்தரை மட்டும் முடிச்சிடறேன் ஐயா. பாலா.